என்ன நான் ரிப்போர்ட்டர்னா ரிப்போர்ட்டர் நீங்க அடிக்க வரீங்களா?
செய்தியாளரை தாக்க முயன்ற வெற்றி கழகத்தினர். பசும்பொன் சிலை அருகே பரபரப்பு. தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு அவரின் நூற்று பதினெட்டாவது குருபூசை தினத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் தூத்துக்குடி மேற்கு மாவட்ட செயலாளர் J K R J Murugan தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது அங்கு வந்த ஏரல் அன்னை வி ஜி சரவணனின் தீவிர ஆதரவாளரான பாலா என்ற நபர், அண்ணன் சரவணனே தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர், அவரை தவிர்த்து வேறு யாரும் கட்சியின் சார்பில் மாலை அணியக்கூடாது என்று கூறி J K R J Murugan மற்றும் அவரின் ஆதரவாளர்களை தடுக்க முயன்றார். இதனால் இருதரப்பினரிடையிலும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்நிலையில் நிகழ்ச்சியை செய்தி சேகரிக்க வந்த நிருபர் மீது பாலா என்ற நபர் கடுமையாக திட்டியும் செய்தி சேகரிக்கக் கூடாது என தடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்போது அங்கு இருந்த காவல்துறையினர் உடனடியாக தலையிட்டு பாலாவை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். செய்தியாளர் எம். முத்துவேல், ஏரல் தாலுகா செய்திகள் வாசிப்பதும் மதன்ராஜ்.
என்ன நான் ரிப்போர்ட்டர்னா ரிப்போர்ட்டர் நீங்க அடிக்க வரீங்களா?